Arasiyal today.
Nagai அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த நாகை மீனவர்கள் கழுத்தில் அருவாளை வைத்து மிரட்டி என்ஜின், ஜிபிஎஸ், செல்போன், மீன் உள்ளிட்ட பொருட்களை பறித்துச் சென்ற இலங்கை கடற்கொள்ளையர்கள். நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி அடுத்த செருதூர் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த சுரேஷ் என்பவருக்கு சொந்தமான ஃபைபர் படகில் கடந்த பதினைந்தாம் தேதி கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். கோவிந்தசாமி, ரமேஷ், வெற்றி, ரவி உள்ளிட்ட நான்கு பேர் கடலில் கோடியக்கரை வடக்கே பதினாறு கடல் மைல் தொலைவில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது இலங்கை சென்ற அதிவேக ஃபைபர் படகில் வந்த அடையாளம் தெரியாத இலங்கை கடல் கொள்ளையர்கள் படகை சுற்றி வளைத்து கழுத்தில் கத்தியை வைத்து படகில் இருந்த இரண்டு என்ஜினில் ஒரு இன்ஜின், முப்பது கிலோ மீன், இரண்டு செல்போன், பேட்டரி, ஜிபிஎஸ் கருவி உள்ளிட்ட சுமார் மூன்று லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட பொருட்களை கொள்ளையடித்து சென்றனர். இன்ஜினில் குறைந்த அளவு பெட்ரோலை வைத்து கரை திரும்ப முடியாமல் கடலில் மேம்படுத்திக் கொண்டிருந்த சக மீனவரிடம் எரிபொருள் வாங்கி கரை திரும்பினர். மூன்று லட்சம் ரூபாய்க்கு மேல் பொருட்களை பறிகொடுத்த நிலையில் மீண்டும் கடல் தொழில் செய்ய முடியாத நிலை உள்ளதாகவும் மாதத்தில் இரண்டு மூன்று முறை கடல் கொள்ளையர்களால் பாதிக்கப்படுவதாக கவலை தெரிவிக்கும் மீனவர்கள் கடலில் அச்சமின்றி மீன்பிடிக்க சுதந்திரமாக தொழில் செய்ய உரிய நடவடிக்கை எடுப்பதோடு அரசு மீண்டும் கடலுக்கு தொழில் செய்ய மத்திய மாநில அரசுகள் உதவிட வேண்டும் என மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.